நாம் இப்போ பார்க்க போகிறது நற்றிணை பாடல் பகுதியில் இருக்கக்கூடிய மூன்றாவது பாடலான 216வது பாடல் பரத்தை கூற்று அப்படின்ற பாடப்பகுதிக்கான விளக்கத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடலுக்கான பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாதவியை மாறி வாழக்கூடிய ஒரு பரத்தை வந்து ஒருத்தி இருக்கா. அவள் வந்து என்ன பண்ணுறா, ஊர் ஊராக சென்று பாடலை பாடி தன்னோட வறுமையை போக்கக்கூடிய பாணனையும் விரலியையும் பார்த்து என்ன பண்ணுறா, காசு கொடுத்து நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், இதை போயிட்டு என்ன பண்ணுங்க, ஒரு தலைவிக்கிட்ட போய் சொல்லுங்கள், அவங்க வருத்தப்படுறத நாங்கள் பார்க்கணும் கேட்கணும் அப்படின்றதுக்காக அவங்கக்கிட்ட சொல்லக்கூடிய அடிப்படையில் தான் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போது தலைவன் வந்து என்ன பண்ணுறாரு, தலைவியை பிரிஞ்சு எங்கட இருக்கார், அவர் ஆசையை தீர்த்துக்கிறதுக்காக என்ன அணைக்கலை அப்படின்னாலும் பரவாயில்ல, இப்போ அவர் என் கூட தலைவியை பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்ற விஷயம் தலைவிக்கு துன்பத்தை கொடுக்கும் அப்படின்னா எனக்கு அந்த ஒரு இன்பமே எனக்கு போதும். அது மட்டும் இல்லாமல் கண்ணில் தூசி விழுது அப்படின்னா அப்போது வந்து யாரும் காப்பாற்றணும்னு அவசியம் இல்லை, நம்ம கையே போயிட்டு என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்காக அந்த துன்பத்தை துடைக்கிறதுக்கான உதவி வந்து செய்யும். அதே மாதிரி அந்த என்னோட வாழ்ந்துகிட்டு இருக்க தலைவனுக்கு கண்ணு யாருன்னு பார்த்தோம்னா தலைவி. தலைவி வருத்தப்படுறாங்கன்னு தெரிஞ்சால் அடுத்த நிமிஷம் என்ன பண்ணுவார், தலைவன் என்னை பிரிஞ்சு போயிடுவாருன்னு எனக்கு தெரியும். அப்படி இருந்தாலும் இப்போதைக்கு தலைவன் என் கூட இருக்கார் அப்படிங்கிறத தலைவிக்கு துன்பத்தை கொடுக்கும் அப்படின்னா எனக்கு அதுவே போதும். அது மட்டும் இல்லாமல் தலைவி வந்து எத்தகைய தன்மையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, அவள் வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஊரில் வந்து பார்த்திங்கன்னா வேங்கை மரங்கள் அது அளவுக்கு அதிகமாக பூத்து குலுங்கக்கூடிய நாடாகவும், அதிகமான வயல்வெளிகள் நிறைந்த ஊராகவும், அதுக்கப்புறம் இனப்பந்தல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஊராகவும், அதுக்கப்புறம் அந்த திருமாவுன்னி அப்படின்னு சொல்லப்படுகின்ற கண்ணகியையே வழிபடக்கூடிய தெய்வமாக வழிபடக்கூடிய ஒரு ஊராகவும் அந்த ஊர் இருக்குது. அப்படிப்பட்ட ஊரில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கவ தான் யார் பாரு, அந்த கண்ணகிக்கு இணையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க தன்மை கொண்டவள் தான் இந்த தலைவி அப்படிங்கிறத என்ன பண்ணுறாங்க, தலைவியோட தன்மையை அந்த பரத்தையே வந்து உயர்வாக சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடப்பகுதி நமக்கு அமைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட அந்த கண்ணகி தன்மையோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்க தலைவி வந்து என்ன பண்ணா, இப்போ வந்து என் கூட அவனோட தலைவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்ற ஒரு விஷயத்தை கேள்விப்படும் போது அவள் வந்து வருந்துறது எனக்கு தேவை அப்படின்றத இந்த இதில் என்ன பண்ணுறா சொல்கிறா. அப்படி வந்து இதை போய் தலைவிக்கிட்ட சொல்லாதவங்க எனக்கு யாருக்குமே பிடிக்காதவங்க. இந்த பரத்தையானவள் இப்போ என்ன பண்ணுறான்னு பார்த்தோம்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை வந்து என்ன பண்ணுங்க, தலைவன் தலைவியை பிரிஞ்சு என்கிட்ட வாழ்ந்துட்டுருக்கான் அப்படின்றத நீங்களால் தலைவிக்கிட்ட போய் சொல்ல முடியலனாலும் தலைவியோட தோழிக்கிட்டேயாவது நீங்கள் போய் இதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் பகுதி அமைஞ்சிருக்கு.